அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். அசுவினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். கிருத்திகை உத்திரம் உத்ராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.